அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த மாதுளம்பழம் தோல் வந்து எவ்வளோ நன்மை தெரியுங்களா? இந்த கேன்சர்காரங்களுக்கு, சுகர்காரங்களுக்கு, வயிற்றால போகிறதுக்கு, எல்லா இதுக்குமே இதை நல்லா காய வச்சு பொடி பண்ணி நம்ம சுடு தண்ணியில் வெத வெத தண்ணியில் கலந்து வச்சுட்டு காலையில் காலையில் வெறும் வயிற்றுல குடித்தோமா வயிற்றுல உள்ள கிருமியிலேருந்து எல்லாமே கட்டுப்படும். ரத்தத்தில் உள்ள சுகரை அவ்வளோ கண்ட்ரோல் பண்ணும், அவ்வளோ நல்லது. கேன்சருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கேன்சருக்கும் இந்த பழத்தையும் இந்த தோல் இதெல்லாமே கேன்சருக்கு. டெய்லி ஒரு மாதுளம்பழம் சாப்பிடுங்க. கேன்சர்காரங்க அவங்க உடம்புல இருக்கிற வெள்ளை அணு வந்து கூடும். ஏன்னா இந்த கேன்சரை கண்ட்ரோல் பண்ணும். எவ்வளோ கேன்சர் உள்ளவங்களாக இருந்தாலும் இந்த மாதுளம்பழத்தை டெய்லி ஒரு மாதுளம்பழம் தோலோட ஜூஸ் அடித்து குடிச்சிங்கன்னா கேன்சர் உங்கள் கட்டுக்குள்ளேயே நிற்கும். சுகரோட லெவலும் கரெக்டாக இருக்கும். வயிற்றால போகிறவங்களுக்கும் கொடுக்கலாம். வயிற்றால போகிறவங்களுக்கு ஒரு ஸ்பூனில் தயிரில் கலந்து சாப்பிடணும். தயிரில் கலந்து சாப்பிட்றப்போ அந்த வயிற்றால போகிறது அடுத்த 10 செகண்ட்லேயே வயிற்றால போகிறது நிற்கும். வயிறு கடுப்பு, வயிற்றால போகிறவங்களுக்குலாம் இது அவ்வளோ நல்லது. கேன்சர்காரங்களுக்கு நல்லது, சுகர்காரங்களுக்கு நல்லது. இன்ஷா அல்லாஹ் இனிமேல் தூக்கி போடாதீங்க. இது அவ்வளவும் மருந்து. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கேட்கிற ரத்தத்தில் உள்ள சுகரை, எனக்கெல்லாம் சுகரு, ரத்தத்தில் உள்ள சுகரை அவ்வளோ கண்ட்ரோல் பண்ணும். என்ன வேணாலும் சாப்பிட்லாம். இதை நீங்கள் டெய்லி சுடு தண்ணியில் கலந்து டீ குடிக்கிற மாதிரி வெறும் வயிற்றுல குடிச்சிக்கிட்டே வாங்க. சுகர் லெவல்லேருந்து கேன்சருக்குலேருந்து எல்லாத்துக்குமே நல்லது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கேட்கிற தூக்கி போடாதீங்க. இது வந்து நமக்கு ஆண்டவனாக கொடுத்த கிஃப்ட்டு தெரியுங்களா? குரான்லேயே இருக்குது. மாதுளம்பழத்தில் ஒரு ஜன்னத்து ஃபிர்தோஸ்ன்னுவாங்க. ஜன்னத்து ஃபிர்தோஸோட ஒரு முத்து இருக்கும். அது வந்து ஒரு மாதுளம்பழத்தில் ஒரு முத்து கிடைக்கும். ஒரு மாதுளம்பழம் முழுசாக சாப்பிட்றவங்களுக்கு அவ்வளோ நன்மை. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கேட்கிறேன்.